ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்னோட வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் டெய்லியுமே வர்றது இங்கிலீஷ் வாய்ஸ் வருது, இல்லைனா ஏஐ வாய்ஸ் வருது, என்னோட ஓன் வாய்ஸ் வரல அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்கு மறுபடியும் நான் நிறைய கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாலும் ஏதோ ஒரு முறை, ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் வந்துகிட்டே இருக்குது இந்த கமெண்டில். அதான். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு வீடியோவை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த டாப் கார்னரில் ஒரு செட்டிங்ஸ் ஆப்ஷன் தெரியுதா? ஓகேவா? அந்த சிசி பக்கத்தில் பார்த்தீங்களா செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கா இல்லையா? விஜயோட ஃபோட்டோக்கு பக்கத்தில் நல்லா தெரியும் பாருங்கள். அந்த செட்டிங்ஸை வந்து கிளிக் பண்ணும். இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணால் ஃபர்தராக அடுத்த ஆப்ஷன் வரும் கீழே, அதாவது அந்த வீடியோவோட கீழ்ப்பகுதியில் அழகாக இந்த ஆப்ஷன் காட்டும். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஆடியோ ட்ராக் அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த ஆடியோ ட்ராக்கில் தமிழ் ஒரிஜினல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இங்கிலீஷில் இருக்கலாம், இல்லை சிலருக்கு ஏஐன்னு இருக்கலாம். அதை தமிழ் ஒரிஜினல் நீங்கள் தான் கிளிக் பண்ணணும், நான் பண்ணவே முடியாது. உங்களோட வீடியோ அது இல்லையா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ அதனால் தமிழ் ஒரிஜினல் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை சரியாயிடும். ஓகேவா? ஒரே ஒரு முறை ஒரே ஒரு வீடியோக்கு பண்ணிங்கன்னா போதும். அதே மாதிரியே நீங்கள் வீடியோ பார்த்துட்ருப்பீங்க, அப்போது உங்களுக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னா ஒரு சிலருக்கு தேவைப்படலாம், ஆனால் நான் சொல்கிற தமிழ் வார்த்தைகளை அப்படியே அங்கே வராது இல்லையா? அதாவது நம்ம பேசும்போது அந்த வீடியோவில் லைன்ஸ் போயிட்டுருக்கும், அதுக்கு கேப்ஷன் இருக்கும். அதை டேர்ன் ஆஃப் கேப்ஷன்ஸ் அப்படின்னு அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ மட்டும், அதாவது வாய்ஸ் மட்டும் கேட்டால் போதும். அது லெட்டர்ஸில் வர்றது சம்டைம்ஸ் இரிட்டேட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அது வேண்டாம் அப்படிங்கும்போது டேர்ன் ஆஃப் கேப்ஷன்ஸ் அப்படின்னு கொடுக்கலாம். ஸோ ஆடியோ ட்ராக் அந்த ஒரு ஆப்ஷனை நீங்கள் செட்டிங்ஸில் போய் மாற்றினீங்கன்னா இங்கிலீஷில் வந்துச்சுன்னா இல்லை வந்து ஏஐயில் வந்துச்சுன்னா அது மாற்றமாயிடும். டெய்லியுமே இந்த விஷயங்கள் நானும் நான் சொல்லியிருப்பேன், இல்லை யாராச்சும் நம்மளோட ஃபேமிலி சைட்லேருந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க, ஜிபி சைட்லேருந்து ரிப்ளை பண்ணியிருப்பீங்க. யாருக்காச்சும் இந்த பிரச்சனை இருக்கும்போது எல்லாருமே ஏதோ ஒரு வீடியோவில் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இது என்னுடைய வீடியோக்குன்னு இல்லை, நீங்கள் யாரோடைய வீடியோ பார்த்தாலும் செட்டிங்ஸில் உங்களுடைய வீடியோவில் டாப் கார்னரில் இருக்க அந்த செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணிங்கன்னா போதும். ஓகேவா? ஆடியோ ட்ராக்கை மாற்றினீங்கன்னா தமிழ்னு மாற்றினீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ சாரி, இதை நான் வீடியோ வந்து கொடுக்கணும் கொடுக்கணுன்ட்டு இருந்தேன். இனிமேல் யாராச்சும் இந்த கொஷின் கேட்டிங்கன்னா அந்த கமெண்ட்டுக்கு நான் இந்த வீடியோவோட லிங்க்கை கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸ்டேடியம்.